வணக்கம். நெருப்பு தமிழன். சிங்கப்பூர்ல அதாவது என்னுடைய நீண்ட கால நண்பரும், அதாவது நீண்ட கால ஒரு நிறுவனமும் கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு Moscow Temps Control Private Limited அப்படின்ற ஒரு நிறுவனத்திற்கு ஒரு எஸ்பாஸ் தகுதியுடைய ஒரே ஒரு நபர் மட்டும் தேவை அப்படின்னு என்னுடைய நண்பர் மூலமாக ஒரு உதவி கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரே ஒரு நபர் வேலைக்கு வேண்டும். பொதுவாக இப்ப என்னுடைய முழுமையான பணி என்பது சமூகத்தில் இதுதான். அரசியல் என்பது நான் எப்பவுமே வந்து அது வந்து ஒரு ஒரு சட்டப்பை மாதிரி. பொதுவா இதை வந்து நம்மளுடைய முழுமையாக சமூக பணிகளாக நம்ம உலகம் முழுவதும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இமிகிரேஷன்ஸ் ஆஃப் பர்பசஸ், நம்ம இளைய தலைமுறைகள் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நம்ம வழங்கி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய, அதாவது சிங்கப்பூர் என்பது ஒரு அழகிய நாடு என்பதை நம்ம அனைவரும் அறிவோம். இப்போ சிங்கப்பூர்ல Moscow's Temp Controls and Private Limited அப்படிங்கிற ஒரு கம்பெனி, இந்த கம்பெனி இந்த நிறுவனம் வந்து இந்த நிறுவனத்தினுடைய முதலாளி என்பவர் வந்து என்னுடைய அருமை அண்ணனும் அவர் ஒரு சிறந்த ஒரு நண்பரும் கூட. கிட்டத்தட்ட நான் சிங்கப்பூரில் பணிபுரிந்த காலகட்டங்களில் நன்கு அறிமுகம் பெற்றவர், சிறந்த ஒரு மனிதரும் கூட. அதன் பிறகு இப்போ தற்பொழுது ஒரே ஒரு எஸ்பாஸ் ஹோல்டர்ஸ். பொதுவாக நம்ம வந்து பல்வேறு கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். எஸ் அப்படின்னா எஸ்பாஸ் அப்படின்னா ஸ்கில்டு. அந்த எஸ்பாஸ் என்பது அதாவது மிகவும் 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 ஒரு இன்றியமையாதது. எப்படி எப்படின்னா இப்போ இதற்கு வந்து படிப்பு தகுதி என்பது குறைந்தது ஒரு டிப்ளமோ டிப்ளமோ உங்களுக்கு இருக்கணும். குறைந்த தகுதி டிப்ளமோ இருக்கணும். இதே போல எஸ்பாஸ் அப்படின்னா அதாவது சிங்கப்பூர்ல எஸ்பாஸ் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அப்படின்னு ஒரு இரு கேட்டகரி இருக்கு. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் என்பதும் எஸ்பாஸ் என்பதற்குமான ஒரே ஒரு ஒரே ஒரு சிறிய ஒரு விடயம் தான். இப்ப எஸ்பாஸ் என்பது எப் என்ன எதனுடைய அடிப்படையில் இப்ப வந்து central central board fund C P F என்கின்ற ஒரு அடிப்படையில ஒரு என்பதை பொறுத்து தான் எஸ்பாஸ் என்பது கொடுக்கப்படுது. இப்ப கிட்டத்தட்ட சிங்கப்பூர்ல சராசரியாக ஒரு ஒரு எட்டு எட்டு நபர்களை, அதாவது சிங்கப்பூர்ல பணிபுரியக்கூடிய சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ் வந்து ஒரு எட்டு பேரை வந்து நீங்க கணக்கு காட்டணும். அதாவது குறைந்தது மூன்று முதல் ஆறு மாதங்கள் தேவையான அவர்களுக்கு தேவையான சம்பளங்கள், அதன் பிறகு அதனுடைய வருமானங்கள், பொதுவாக வருமான வரி, இது போன்ற இது போன்ற அனைத்தும் நீங்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ministry of man power M O M இதற்கு நீங்க செலுத்தப்படுகின்ற பொழுது இந்த கம்பெனி இந்த நிறுவனத்தினுடைய அன்றைய நிலவரம், அதனுடைய தன்மை, இவைகளை ஆராய்ந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு கோட்டா என்று அழ அழைப்பார்கள். அது வந்து சிங்கப்பூரில் வந்து கோட்டா என்று அழைக்கப்படுகின்றது. இப்ப கோட்டா என்பது நம்ம அனைவரும் அறிவோம். அதாவது கோட்டா என்றால் ஒரு அவைலபிள் என்று அர்த்தம். இப்போ அதற்கப்புறம் இப்ப அங்க இருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்ற பொழுது ஸ்பெஷல் பாஸ் என்பது அதனுடைய அர்த்தம் என்பது வேறு என்பதை நீங்க உணர வேண்டும். ஆஹ் அதற்கப்புறம் ஆஹ் பொதுவாக ஸ்கில்டு அப்படிங்கிறது மட்டும்தான் உலகம் முழுவதும் அளிக்கப்படுகின்ற ஒன்று. அதற்கப்புறம் இப்போ இதுல வந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு எஸ்பாஸ் அப்படிங்கிறதுக்காக குறைந்தது ஒரு நானூறு டாலர்ல இருந்து எட்நூறு அதாவது எண்ணூறு டாலர் வரைக்கும் குறைந்தது இங்க வந்து அதிகமாக அதாவது டேக்ஸ் பே சிபிஎஃப் என்பது கட்டப்படும். இதனால அது நானூறு டாலரும் கட்டலாம், எண்ணூறு டாலரும் கட்டலாம். இது வந்து ஒரு கட்டி தான் ஒரு நபரை வந்து வேலைக்காக எடுக்கிறாங்க. ஒரு வேலைக்காக எடுக்கின்ற பொழுது அந்த நபர் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு சதவீதம் தகுதி உடையவராக மட்டும்தான் பாக்குறாங்க. இப்ப சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு துறைகளில் வேலைக்கு ஆட்களை எடுக்கின்ற பொழுது எவ்வாறு வேலைக்காக ஆட்கள் எடுக்கப்படுகின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது சிங்கப்பூர்ல இப்போ சராசரியா ஒரு நபர் வந்து ஓட்டுநராக இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஓட்டுநராக இருக்கிறவர் தான் மார்க்கெட்டிங் பண்ணிக்கணும். அந்த ஓட்டுநராக இருக்கக்கூடியவர் தான் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய, அதாவது அங்க இருக்கக்கூடிய இப்ப நீங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இருக்கணும், அதற்கப்புறம் நீங்க தான் லோட் மேனாகவும் இருக்கணும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நிலவரம் தான், சிங்கப்பூர் மட்டுமல்ல. இப்ப பொதுவாக இன்றைக்கு வந்து சிங்கப்பூரில பல்வேறு துறைகள், அதாவது வித்தியாச வித்தியாசமான ஒரு துறைகள் இருக்கு. இது ஒவ்வொரு துறைகளுக்கும் பொருந்தக்கூடியது. இப்ப ஊர் ஊரை போன்று நாம் வந்து ஒரு ஓட்டுநராக இருந்தால் நாம் வந்து ஓட்டுநர் இருக்கையில் இருக்கையில் மட்டும் இருந்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்திட்டங்கள் சிங்கப்பூர்ல கிடையாது, உலக நாடுகள் எங்கேயுமே கிடையாது. மூன்று வேலைகள் பார்க்கக்கூடிய வேலையில் ஒரு நபர் பார்க்கக்கூடிய மூன்று நபர்கள் பார்க்கக்கூடிய வேலையை ஒரு நபர் செய்யக்கூடியதுதான் ஒரு நபராக வேலைக்கு எடுக்கப்படுகின்றது. இப்ப இந்த நமக்கு இந்த கம்பெனில Moscow Stems Controls Private Limited இந்த கம்பெனி வேலைக்கு எடுக்கப்படுகின்றது. இவருடைய த பெயர் இந்த பிள்ளை என்பது இந்த முதலாளியினுடைய பெயர், என்னுடைய நீண்ட கால நண்பர். இப்போ இதுல வந்து ஒரு ரெஃப்ரிஜரேஷன் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஒரு ரெஃப்ரிஜரேஷன் டெக்னீஷியன் என்பதை அவங்க கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து டெக்னீஷியனா இருக்கணும். Air conditioning and refrigeration engineering technician அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இவங்க இவங்க இந்த ப்ரொஃபஷன்ல தான் கேட்டிருக்கிறாங்க. இப்போ இது இவங்க வந்து என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்னா, அதாவது இன்ஸ்டால் பண்ணணும், இன்ஸ்பெக்ட் பண்ணணும், ட்ரபிள் ஷூட்ஸ் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், அதற்கப்புறம் ரிப்பேர் ஆஃப் கமர்ஷியல் பார்க்கணும், அதுக்கப்புறம் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் பார்க்கணும், அதுக்கப்புறம் கோல்ட் ரூம் மெயின்டெனன்ஸ் பார்க்கணும், சில்லர் அண்ட் ஃப்ரீசர் சிஸ்டம் பார்க்கணும், அதுக்கப்புறம் கம்ப்ரஸர் சிஸ்டம் என்பதையும் பார்க்கணும். அப்போ பொதுவாக commercial and industrial refrigeration systems இது எல்லாமே இவர்களினுடைய அதாவது இவர்களினுடைய ஆக்குபேஷன்ல வரக்கூடிய ஒரு ஒன்று. இப்போ இதுல வேலை என்பது குறைந்தது டிப்ளமோ படிச்சிருக்கணும், இதுதான் தகுதி. மற்றபடி இந்த நிறுவனத்துல கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட இருபது முதல் முப்பது நபர்கள் வேலை செய் வேலை செய்கின்றார்கள் இந்த இந்த நிறுவனங்கள்ல. அதே போல இப்போ ஸ்கில்டு முடிச்சவங்களுக்கும் அதாவது ஒரு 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 நாளைக்கு அதாவது ஒரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபது வெள்ளி சம்பளங்கள் மட்டும்தான் வழங்கப்படுது சிங்கப்பூர்ல. இதுதான் ஆனா ஸ்கில்டு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய தகுதி. இப்ப சிங்கப்பூர்ல இதே போல எஸ்பாஸ் என்கின்ற இந்த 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 இடத்திற்கு எஸ்பாஸ் என்கின்ற இந்த இடத்திற்கு இந்த ஆக்குபேஷன்ல தான் ஆள் தேவைப்படுது. Air conditioning and refrigeration engineering technician தான் தேவைப்படுது. டிப்ளமோ முடிச்சிருந்தா போதும். டிப்ளமோ முடிச்சிருந்தா நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ சொல்லுவாங்க டிகிரி படிச்சிருந்தா தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது இல்ல. அதாவது டிப்ளமோ படிச்சிருந்தாலும் வாய்ப்புகள் இருக்கு, அனுபவத்தினுடைய அடிப்படையிலும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனா எதற்காக படிப்பு என்பது தேவைப்படுகின்றது என்றால் படிப்பு படிப்பின் மூலமாக அவர்கள் ஓரளவு எல்லா விதமான அதாவது தியரட்டிக்கல் எல்லா எல்லாமே அவர்கள் அறிந்திருப்பார்கள் என்கின்ற ஒரு நோக்கத்தின் மூலமாக தான் இப்ப வந்து குறைந்தது குறைந்த ஒரு கல்வி தகுதி என்பது தேர்வு செய்யப்படுகின்றது. கல்வி தகுதி தேர்வு செய்ய செய்யப்படுகின்ற பொழுது இன்று இருக்கக்கூடிய ministry of man power M O M O M அதிகாரிகள் வந்து பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு கல்வி தகுதி உடையவர் என்கின்ற பொழுது உடனடியாக அதற்கான அனுமதிகள் அவங்களுக்கான அப்ரூவ் கொடு கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பது இருப்பதற்கு இருப்பதற்காகவே சில இன்றைய இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து இதை கேட்கிறாங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் படிச்சிருந்தா மட்டும்தான் எஸ் பாஸ் கிடைக்கும், எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. பொதுவாக உங்களுக்கான அனுபவமும் தகுதியும் இருந்தா கிடைக்கும், அது நிறுவனங்களை பொறுத்து. இந்த நிறுவனங்களில் இதுவரைக்கும் அதாவது நன்கு அதிகமாக வேலை தெரிந்த ஒரு நபர், அதாவது இந்த ஆக்குபேஷன்ல install, inspect, troubleshoot and maintenance and repair of commercial and industrial refrigeration system, cold cold room and maintenance system, chiller freezer system and compressor systems, commercial and industrial refrigeration systems. You should know all of them. இந்த அளவுக்கு எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிரு தெரிந்திருந்தால், தெரிந்த ஒரு நபராக இருந்தால் ஏற்கனவே இவர்களுடைய நிலை, இவர்களுடைய இங்க இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்துல இரண்டாயிரத்தி எண்ணூறு வெள்ளி சம்பளம் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இவர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது நன்கு வேலைகள் தெரிந்திருக்க வேண்டும். தயவு செய்து உண்மையாக அதாவது சிறப்பு சிறந்த முறையில் வேலை தெரிந்த நபர்கள் நீங்க நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க. நாளை இந்த தினத்துல இல்லை இதற்கு முன்பு நாளைய நாளைய சில எந்த நேரங்கள் என்பது குறிப்பிட இயலவில்லை. அந்த நேரங்களில் இந்த கம் இந்த இந்த நிறுவனத்தினுடைய முதலாளியினுடைய மகனை நம்மளுடைய நேரலை நிகழ்ச்சிகளை நாளைக்கு அவர் பங்கு பெறுவாரு. அவரு தன்னுடைய தேவைகள், அந்த நிறுவனங்களுக்கு தேவையான குறிப்புகளையும் அவர் குறிப்பிடுவாரு. இதுல தங்களுடைய நேரங்களை தயவு செய்து என்னுடைய நேரங்களையும் நீங்க வந்து உம் கொஞ்சம் கற்று சற்று கருதி தயவு செய்து அதாவது அனாவசியமான அழைப்புகளை வந்து தவிர்த்து நன்கு வேலை தெரிந்த நபர்கள் மட்டும் உங்களினுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க, உங்களுடைய அலைபேசி எண்ணை பதிவு பண்ணுங்க. நிச்சயமாக இது வந்து என்னுடைய என்னுடைய வலைவழி தளங்கள் நெருப்பு தமிழன் மே பதினெட்டு என்கின்ற ஒரு வலைவழி தளங்கள்லையும் பதிவிடப்படும். அந்த வலைவழி தளங்கள் மூலமாகவும் அதிலும் பதிவிடக்கூடிய கருத்துக்கள் உடையவர்களுக்கும் நிச்சயமாக நம்ம முதல் உரிமை அளிக்கப்படும். உங்களுக்கும் அதாவது ஒரு வேலை வேலைக்கான நபர் உங்களுக்கும் முதலாளிகளுக்கும் இருக்கக்கூடிய அதாவது நேர்முக தேர்வு, அவர் அவரினுடைய ஒப்பந்தம், இவற்றையெல்லாம் நீங்கள் நேருக்கு நேராக நீங்கள் பேசிக்கொள்ள வேண்டும். அதாவது எளிமையான முறையில் மற்றவர்களை நாம் குறை கூற இயலும், அது தமிழர்களுடைய இயல்பு. ஆகவே இதில் அதாவது கமிஷன் பேசிக்ஸ் என்பது நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடையாது. நெருப்பு தமிழன் நெருப்பு தமிழனினுடைய அது ஒரு சிறிய அறிவுரையாக இருந்தாலும் அது ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாலும் எந்த ஒரு இதுவும் இலவசமாக இருக்கும். ஆனால் என்னை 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 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான வேலைகளுக்கான முதலாளிகளை சிறந்த ஒரு நிறுவனத்தை என்னால் அறிமுகப்படுத்த முடியும். அதன் பிறகு அவர்களுடன் இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் என்பது அது உங்களை சேர்ந்தது. தயவு செய்து அந்த ஒப்பந்தங்கள் என்பதை நீங்க தான் பார்க்கணும். அந்த ஒப்பந்தங்களை நீங்கள் பேசிக்கொண்டு உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஒப்பந்தத்தின் மீது உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அதில் இணைந்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பத்தை சேர்ந்தது. சமூக வலைதளங்களில் பயணிக்கின்ற நான் தயவு செய்து தவறான முறைகளில் இவர் கமிஷன் பெற்று விட்டார், இவருக்கு அது கொடுத்து விட்டேன், இது கொடுத்து விட்டேன் என்கின்ற ஒரு தவறான கருத்துக்கள் இன்று மட்டுமல்ல என்றென்றும் வரக்கூடாது. அது மிகவும் தவறானவை. ஆகவே உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்வது என்பது ஒரு சவாலானது. அதை வாழ்ந்து காட்டிக் கொண்டிருப்பது இந்த நெருப்பு தமிழன். ஆகவே எமது அனை அனைத்து தலைமுறைகளுக்கும் நன்கு வேலை தெரிந்தவர்கள் மட்டும் இந்த இந்த காணொலிகளை பகிரவும், நன்கு வேலை தெரிந்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கவும், ஒரே ஒரு நபருக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு வழங்கப்படுகின்றது என்பதையும் நான் உறுதி கூறுகின்றேன். அதே போல சமூக வலைதளங்களில் தொடர்ந்து தவறான கருத்துக்கள் வழங்கி கொண்டிருப்பவர்களுக்கும் என்னுடைய காணொலிகளின் மீது தவறான தவறான ஒரு ஒரு சிறிய தவறான ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாலும் நிச்சயமாக உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என்பதையும் நான் வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே என்னுடன் பேசுகின்ற பொழுதும் பேசும் பொழுதும் மிகவும் எச்சரிக்கையுடன் கவனத்துடனும் பேச வேண்டும் என்பதும், அதன் பிறகு எந்த ஒரு அரசியல்வாதிகள் வாதிகளிலாலும் இந்த தமிழகத்தில் யாருக்கும் வேலை வாய்ப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய. ஆனால் ஒரு சமூக ஆர்வலராகிய நான் இன்றைய இருக்கக்கூடிய இன்றைய தினம் வரைக்கும் தொடர்ந்து எமது இளைய தலைமுறைகளுக்காக, தமிழினத்தினுடைய பிள்ளைகளுக்காக தொடர்ந்து பல்வேறு ஆலோசனைகளையும் எந்த நாடுகளுக்கு செல்லலாம் என்கின்ற பல்வேறு உணர்வு உணர்வு பூர்வமான ஒரு உண்மைகளை நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்த நிகழ்வுகள் நாம் தொடர்ந்து படையெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கு படையெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்? ஆசியா கண்டங்களுக்கு படையெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மலேசியா, சிங்கப்பூர் என்று ஏன் படையெடுக்கின்றோம்? இந்த நிகழ்வை மாற்றும் விதமாக இன்றுக்கு இன்றைய நாட்டினுடைய உலகில் உலகை ஆண்டு கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாட்டிற்கு நாம் ஏன் செல்லக்கூடாது? அந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் என்ன என்பதை பற்றிய அடுத்த ஒரு காணொலிகளில் விரைவில் இஸ்ரேல் நாட்டின் இஸ்ரேல் நாட்டில் பணிபுரிந்து இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த அந்த நாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரும் மற்றும் மிகப்பெரிய செல்வந்தருமான ஒரு இளைஞனை, என்னுடைய நண்பனை மீண்டும் இந்த காணொலிகளின் மூலம் மூலம் இணைத்து அங்கு இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை நாம் தெரியப்படுத்தி ஆகவே தெரியப்படுத்த விரும்பும் தெரியப்படுத்த உள்ளோம். ஆகவே அதன் மூலமாக நேரடியாக நீங்கள் எம்பசிஸ் எம்பசிஸை தொடர்பு கொண்டு நேரடியாக முடிந்தால் நீங்கள் இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு செல்லும் பொழுது இஸ்ரேல் போன்ற நாடுகளில் சராசரியாக சராசரியாக கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மூன்று லட்சம் சராசரியாக சம்பளம் வழங்கப்படுகின்றது. மூன்று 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 ஆயிரம் அமெரிக்கன் டாலர்ஸ், நான்கு ஆயிரம் அமெரிக்கன் டாலர்ஸ் என்பதும் சராசரியாக வழங்கப்படு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறைந்தது இரண்டாயிரம் அமெரிக்கன் டாலர்ஸ் கூட சாதாரண வேலை தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் நாம் இது இவ்வளவு ஆண்டுகாலமாக நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதையும் நினைவுபடுத்தும் வகையில் தொடர்ந்து நாளை தினம் அல்லது இந்த வார தின தினங்களுக்குள் ஏன் இஸ்ரேல் நாட்டிற்கு செல்லக்கூடாது என்கின்ற ஒரு கேள்விகளோடு மீண்டும் இந்த நெருப்பு தமிழனுடைய காணொலிகள் தொடரும். எமது சமூக வலைதள முயற்சி, எனது சமூக வலைதள புரட்சி ஒட்டுமொத்தமாக இளைய தலைமுறைகளுக்கு நல்ல ஒரு வாழ்வை அளிக்கக்கூடியது மட்டுமே. அரசியல் என்பது வெறும் சத்தம் மட்டுமே.
சத்தத்தால் எதையும் செய்ய இயலாது. ஆகவே ஒவ்வொரு இளைய தலைமுறையும் தொழில், கல்வி, பொருளாதாரம் அனைத்திலும் தங்களினுடைய மேம்பு தங்களுடைய நிலைகளை உயர்த்தி கொண்டு அதன் பிறகு நீங்கள் போராடுவது மட்டுமே உங்களுடைய வாழ்வை வளம் வளம் சேர்க்கும். அது தமிழினத்தினுடைய தமிழினத்திற்கு மிகப்பெரிய ஒரு வளத்தையும் சேர்க்கும். அதே போல அடுத்து வருகின்ற உங்களுடைய இளைய தலைமுறைகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு ஒரு எடுத்துக்காட்டாய் அமையும் என்பதையும் நாம் கருத்தில் கொண்டு, ஆகவே நல்ல இளைய தலைமுறை தயவு செய்து நேரங்களை வீணடிக்காமல் உங்களினுடைய வேலைகளை சிறந்த முறையில் நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று கூறியும், அதன் பிறகு தொடர்ந்து இந்த நிறுவனத்திற்கான இந்த நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற, இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனத்தினுடைய முதலாளியை மீண்டும் நாளைய தினங்களில் ஒரு நேரலை நிகழ்ச்சியில் இணைத்து அதன் பிறகு இதன் மூலமாக நேர்முக தேர்வுகளை கூட நாம் ஏற்பாடுகள் செய்து செய்ய உள்ளோம். ஆகவே இளைய தலைமுறைகள் பயனடைய வேண்டும். இந்த இதில் உங்களுக்கும் முதலாளிகளுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்த ஒப்பந்தம், அதாவது உங்களுக்கும் முதலாளிக்கும் இருக்கக்கூடிய சம்பள ஒப்பந்தம், உங்களுக்கும் முதலாளிகளுக்கும் இருக்கக்கூடிய வேலை ஒப்பந்தம் உங்கள் இருவருக்கும் நேரடியாக சேர்ந்தவை. இதில் எனக்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று கூறி விடைபெறுகின்றேன். தொடர்ந்து உலக தமிழர்கள் உலக நாடுகள் முழுவதும் பயணிக்க வேண்டும். தொடர்ந்து இன்றைய தினங்கள் வரைக்கும் கனடாவில் நடந்து கொண்டிருக்கின்ற அனைத்து விதமான மோசடிகளையும் தொடர்ந்து இந்தியா இந்தியா என்கின்ற ஒரு நாட்டில், தொடர்ந்து தமிழகம் என்கின்ற நமது மாநிலத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஏஜென்சி வழிப்பறி கொள்ளைகளை நாம் தொடர்ந்து உர உறக்க கூறிக்கொண்டிருக்கின்றோம். இருப்பினும் இதற்கு எதுவும் எந்த ஒரு இளைய தலைமுறைகளும் செவிசாய்க்கவில்லை. இதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் செவிசாய்க்கவில்லை. இருப்பினும் இதற்கு காவல்துறையும் செவிசாய்க்கவில்லை. இதற்கு எந்த அரசாங்கமும், இந்திய மத்திய மாநில அரசாங்கமும் செவிசாய்க்கவில்லை. ஒரு நாளைக்கு பல கோடி இளைஞர்கள் மோசம் செய்யப்படுகின்றார்கள். பல கோடி பல கோடி ரூபாய்கள் ஒரு நாளைக்கு மோசம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து இன்றைய இளைய தலைமுறைகள் உண்மைகளை உறக்க உறக்க உணர்ந்து எம்மோடு பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். அரசியல் வேறு, உறவுகள் என்பது வேறு, அரசியலினுடைய பேச்சு என்பது வேறு, இது போன்ற சமூக நலன் கருதி கரு கருத்துக்கள் என்பது வேறு. அரசியலோடு பிறக்கும் பொழுது எவரும் அரசியல்வாதிகளாக பிறப்பதில்லை, பிறக்கும் பொழுது எவரும் சமூக ஆர்வலர்களாக பிறப்பதில்லை. இருப்பினும் பிறப்பின் பிறப்பின் போதும் தன்னுடைய வளர்ப்பின் போதும் தான் எவ்வாறு உருவாக வேண்டும் என்கின்ற என்று ஒவ்வொரு த ஒவ்வொரு இளைய தலைமுறையும் தானே தலைவனாக இந்த சமுதாயத்தில் தலை தூக்க வேண்டும் என்றும், எவருக்கும் எந்த ஒரு இளைய தலைமுறையும் அடிமையாக இருக்கக்கூடாது, எவர் எந்த செய்திகள் செய்தாலும் அனைத்தையும் தட்டி கேட்போம் என்ற நல்ல எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் ஆற்றலோடும் திறனோடும் இளைய தலைமுறைகள் பயணிக்க வேண்டும். இளைய தலைமுறைகள் உருவாக வேண்டும். தமிழா விழித்துக்கொள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.